முதல்ல 5 வாக்குறுதிகள் வாக்காளர் பெருமக்களுக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் 5 நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறோம்னு 5 முதல் வாக்குறுதி கொடுத்தாங்க. நேற்று முந்தைய நேற்று 5 வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அதை முதல் வாக்குறுதி பயணிக்கலாம் என்ற ரெண்டாவது வாக்குறுதியை நான் கொடுத்துருக்குறோம். மூணாவது வீடு. அம்மா காலத்துலேயும் நாம் வந்து பஸ் கட்டி கொடுக்குறதுன்னா அவங்க நிலம் இருக்கணும், அவங்க சொந்தமாக நிலம் இருக்கணும், அந்த நிலம் பட்டா இருக்கணும், அவர் பேரில் இருக்கணும், அப்போ தான் வீடு கட்டி கொடுத்தோம். இப்போ நான் எத்தனை குழந்தை பெற்றிருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ கல்யாணம் ஆயிருக்கும். ஆனால் அவங்க இன்னொரு வீடு கட்ட முடிச்சானா கட்ட முடியல. அப்படி இருக்கிற ஆதி திராவிட வீட்டில் இருக்கிற கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு தனியாக பிரித்து நிலம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியும் நாம் கொடுக்குறோம். இது நம்ம காலநிலை மாதத்துக்குள்ளே எல்லாமே நிறைவேற்றிடுவோம். இவன் மாதிரிலாம் ஏன்னா அந்த 6 மாதம் 3 மாதம் சொல்கிறதுக்கு என்னென்னா அதெல்லாம் ஜிஓ போடணும் இல்லையா, அரசாங்கத்தில் ஜிஓ போட்டு அதுக்கு அப்புறம் பணம் ஒதுக்கணும். அந்த ப்ராசஸ் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா திடீர்னு எடுத்து கொடுத்துட முடியாது. எவ்வளோ இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். இதில் யார் ஜெயிக்கிறானோ அவன் நிற்கிறான், யார் தோக்குறானோ அவன் காணாமல் போயிருப்பான். அது மாதிரி ஒரு சூழல். நமக்கு களம் நல்லா இருக்குது, சூழ்நிலை நல்லா இருக்குது. நம்ம வந்து ஏற்கனவே அரசு செய்த சாதனைகளை இவங்களால செய்ய முடியல. இந்த 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்துக்கு ஒன்று கூட செய்யலை, ஒன்று கூட செய்யலை. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, ஏதாவது ஒன்று ஒரு குறிப்பிடுற மாதிரி செஞ்சாங்கன்னா எதுவும் இல்லை. ஆனால் நம்ம அரசாங்கத்தில் நீங்கள் மெடிக்கல் காலேஜ் என்னன்னா இவர் வந்து இது எடப்பாடி பழனிசாமி போதும், தலைவர் சொல்ல தேவையில்லை, அம்மா சொல்ல தேவையில்லை. நீங்கள் டெல்டா கம்பெனி இருக்குதுன்னா எடப்பாடி பழனிசாமி தான் காரணம். இன்றைக்கி 4,000 பசங்க இப்போ வேலை செய்கிறாங்கல்ல. டாடா எலக்ட்ரானிக்ஸ் இதுன்னா எடப்பாடி தான் காரணம். 50,000 பெண் பிள்ளைகள் வேலை செய்யுது. இது மாதிரி நம்ம நிறைய சொல்லிட்டு போகலாம். திமுகவில் இருந்தா எதுவும் சொல்ல முடியல, பேசுகிறாங்க, பொய்யே பேசிட்டு இருக்கிறாங்க.
நம்ம ஆட்சி இல்லாத பண்ண கூட இருந்து மாத்திரம் செஞ்சிருக்கிறீங்க நீங்க.
ஆமாம், பொய்யே பேசுகிறாங்க.
எல்லா ஊர்லாவும் ஒர்க் நடந்துருக்கு.
நான் இன்னொன்று இப்போ ஒன்று எடுத்துக்கினானுங்க திருட்டு பசங்க, இந்த தங்கம் விலை ஏறிடுச்சு, இதுக்கு வந்து மத்திய அரசு தான் காரணம், பிஜேபி தான் காரணம். ஏன்னா உலக அளவில் இருக்கிற பிரச்சனை அது. எப்படி திமுக பொய் பேசுறான் பாருங்க, அந்த கட்சி தலைவரும் அப்படியே பேசுறாங்க, இவங்களும் அப்படியே பேசுறாங்க. தங்கம் விளையாடுச்சுன்னா என்ன பண்றது? தங்கம் விளையாடுச்சுன்னா உலகம் முழுசும் அது ஓடிட்டு இருக்குது, உலகம் முழுசும் ஓடிட்டு இருக்குது. ஏதோ அந்த நாட்டில் அந்த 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 நாட்டில் ஒரு பிரச்சனை இல்லை, இப்போ சீனாக்காரன் தங்கத்தான் வாங்கி குவிக்கிறான், அமெரிக்காக்காரனுங்க சீனாக்காரனுங்க இருக்கிற பிரச்சனை இல்லை, இது ஓடிட்டு இருக்குது. நீ பெரியனா நான் பெரியனா நான் போட்டிட்டு இருக்கான். பொருளாதாரத்தில் இன்னைக்கு சீனா ரொம்ப வேகமாக வருது. அந்த பொருளாதாரத்தில் காசுக்கிற பணத்தில் வச்சு நகை தங்கமாக வாங்கி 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 வைக்கிறான். ஆட்டோமேட்டிக்காக விளையுது. இது பிஜேபி காரன் தான் காரணம், அவனுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு திமுக காரன் பேசுகிறான். எவ்வளோ ஏமாத்துறான் பாருங்க. இந்த 100 நாள் வேலைக்காரத்துக்கு போகும்போது இது பொம்பளைங்க கேட்டாங்க. அதில் ஒரு மகராஜ் என்ன சொல்லுங்கிறா, அடே இல்லைம்மா இந்த ட்ரம்ப் பண்ணுற வேலைன்னு அவன் சொல்கிறான். யாரு? அமெரிக்கான்னு கூட சொல்லல, ட்ரம்ப் பண்ணுற வேலை இவ்வளோ. அது மாதிரி ஞானம், கல்வி ஞானம், அனுபவ ஞானம்லாம் வந்துடுச்சு. இந்த ஏமாத்துறான். ஒரு தாட்டி 10 ஒன்று 10 தாட்டி சொன்னால் திக்குமோ அப்படின்ற மாதிரி வந்துடுதுல்ல யோசனை. அதனால் அதையெல்லாம் பாருங்கள். தயவு செஞ்சு இந்த 46 பூத்து, மொத்தம் எத்தனை பஞ்சாயத்து? 13 பஞ்சாயத்து. 13 பஞ்சாயத்தில் அந்தந்த பஞ்சாயத்தில் பொறுப்பாளர்கள் கூட போங்க. இந்த பஞ்சாயத்தில் பெரிய மனுஷன் இருக்கிறீங்களா, இப்போ அந்த